அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரீஷ் மேக்கோடன்ஸ். அன்பர்களே, நாம் இன்று ஒரு வித்தியாசமான டேலண்ட் உள்ள ஒரு நபரை சந்திக்க இருக்கின்றோம். அந்த நபருடைய திறமை என்ன என்றால், ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கான எந்த டேட் கேட்டாலும் அந்த டேட் என்ன தேதி என்று அவரால் சொல்ல முடியும்.
கிழமை.
அது என்ன கிழமை என்று அவர் நமக்கு சொல்லித் தருவார். அதுபோல வரக்கூடிய ஒரு பத்து வருடங்களில் முக்கியமான திருவிழாக்கள், பண்டிகைகள் என்றைக்கு வரும் என்று கேட்டால் அவர் அதை சரியான தேதியை சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு திறமை உள்ள ஒரு ஆள், ஒரு சகோதரி நாம் இன்று நம்முடைய வீடியோவிலே பார்க்கின்றோம்.
அக்கா வந்து எப்போ பாரு வந்து டேட்டு கேளு டேட்டு கேளுன்னு என்கிட்ட ஃபோனை வந்து எப்போ பாரு கொடுத்துட்டே இருப்பாங்க.
வாருங்கள், அவரை பார்ப்போம். ம்
இல்லாட்டி இந்த எப்போ பாரு கேட்பேன். அந்த டேட்டில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஒன்று உண்டு.
ஒருவேளை நீங்கள் கேட்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? சண்டை பிடிப்பீங்க, அடி வைப்பீங்களா ரெண்டு பேரும்?
நான் ஆமாம், கேட்கலன்னா அப்படிதான் பண்ணுவா அவ.
ஆமாம். ம்
கேட்ட உடனே படப்பட படன்னு சொல்லுவா. ஆனால் எல்லாம் தெரியும் அவளுக்கு, படிச்சிருக்கா.
ம் ம் ம்
எப்போவுமே வந்து கலண்டர் பாருன்னு சொன்ன உடனே பாப்பா.
பாப்பா. வணக்கம்.
வணக்கம்.
ம் உங்களோட பேர் என்ன?
ஸ்ரீகா.
ஸ்ரீ ஸ்ரீகா.
கா.
நல்ல பேர். ஸ்ரீனா யாரு? ஸ்ரீனா லக்ஷ்மி தேவி. ஸ்ரீனா லக்ஷ்மி தேவி, லட்சுமி தேவியினுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம் அந்த பேருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
எஸ்.
உங்களுடைய தனித்திறமை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டு வரைக்கும் உள்ள முன்னூறு ஆண்டுகளிலே எந்த தேதியை சொன்னாலும் அந்த கிழமை என்ன கிழமை என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவு, தகுதி உங்களுக்கு இருக்கின்றது என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். அது உண்மைதானா?
எஸ்.
எப்படி அந்த திறமை உங்களுக்கு வந்தது? சரி, இப்படி இந்த கடந்த காலத்தினுடையவும் இனி வருங்காலத்தினுடையவும் கிழமைகளை சொல்வதற்கான பிடிக்கும் இல்லையா?
பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்.
அது சொல்வதற்கு ரொம்ப பிடிக்கும்.
எஸ், காலண்டர் பிடிக்கும்.
ம் கலண்டர் பார்க்க பிடிக்கும். கலண்டரில் என்னெல்லாம் பார்ப்பீங்க?
டேட்.
டேட்ஸ். அது என்ன கிழமைன்னு பார்ப்பீங்களா?
எஸ்.
என்ன கிழமைன்னு பார்ப்பீங்க.
எஸ்.
எதுக்காக அப்படி ஒரு கிழமையை பற்றி பார்த்தீங்க? பிடிக்கும், பார்க்க பிடிக்கும், கிழமைகளை பார்க்க பிடிக்கும்.
பிடிக்கும். எஸ்.
வேற பொம்மை பார்க்க பிடிக்குமா? பிடிக்காது.
நோ.
படங்கள், டிவி பார்க்குறது, ஆனால் பட்டு கலண்டர் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
நோ. நோ. எஸ்.
இதை வந்து மல்டி டேலண்ட் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு அற்புதமான திறமை, தனித்திறமை என்ன என்றால், ஒரு முன்னூறு ஆண்டு காலத்தினுடைய கிழமைகளை சொல்லுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நம்முடைய சகோதரி ஸ்ரீகா தன்னுடைய சின்ன வயசிலே மற்ற குழந்தைகள் என்னெல்லாம் பொழுதுபோக்கில் ஈடுபடுமோ அதெல்லாம் அவளுக்கு இல்லை. அவள் கலண்டரை ப பார்த்து கொண்டே இருப்பதுதான் அவளுடைய ஹாபியாக இருந்தது என்று அம்மா சொல்லுகின்றார். அம்மா பேர் என்ன சொல்லு?
ராஜேஸ்வரி என் பேர்.
ம்
என் பொண்ணு வந்து சிக்ஸ்த்து படிக்கிறா, கூட்டால்மூடு ஸ்கூலில் படிக்கிறா.
ம்
இதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேருந்துன்னா ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டு படிக்கிறப்பவே நம்ம வீட்டில் மாட்டி இருக்கிற காலண்டரை எல்லாம் போய் பார்ப்பா. பார்த்துட்டு பிரதோஷம் என்னைக்கு வருது, திருவாதிரை வருது அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறப்போ இவ அதுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பா. அப்போதான் இவளுக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம ரிலேட்டிவோட யாரோடையாவது பர்த்டே வந்துச்சுன்னா இது எந்த நாள் அப்படின்னு சொன்னது இவ டக்குன்னு அதில் சொல்லிடுவா. அப்போதான் இவளுக்கு இதில் ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அப்படி இப்போ ஒரு அந்த லீஃப் இயரையும் கரெக்டாக கண்டுபிடிச்சு அதை அவளாலே, நம்மளுக்கு முடியாது, ஆனால் அவளால் அதில் உடனே கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் எப்படின்னு எங்களுக்கே தெரியல, அவளுக்கு எந்த மாதிரி இது அறிவு இப்படி வந்துச்சுன்னே அது சொல்ல முடியல. இது இதை பற்றி
ம் அப்பா அப்பா பேர் என்ன?
ஸ்ரீ
அம்மா சொன்ன
பேர் அப்பா பேரை சொல்லுங்களா.
ஸ்ரீகுமார்.
ஸ்ரீகுமார்.
ஆ,
என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
கிரானைட் வேலை எடுத்து ஆ பண்ணிட்டு இருக்கேன்.
கிரானைட் வேலை பண்ணுறீங்க. ம் சரி. ஆமாம் சொன்னது தான் நீங்களும்.
ஆமாம்,
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த மகளுடைய இந்த கெப்பாசிட்டியை?
நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது.
சந்தோஷமாக தான் இருக்குது, திறமை இருக்குது.
இந்த மாதிரி திறமை இருக்கு இல்லையா? ஆ.
அப்படின்னா பேச முடியாதுன்னு ஒரு இதில் சொன்னது சார்.
ஓ
அப்படி இருந்த இந்த பிள்ளை பேசுறதுக்கே லேட் ஆயிருச்சு. அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் பேசினா.
ஓ
அப்போ முதல்ல சொன்னாங்க இவ படிக்க மாட்டா அப்படி நல்லா நார்மலா இருக்காது அப்படின்னு.
ம் ம்
அப்படி சொன்ன பிள்ளை ஆனால் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து படிச்சா.
ம்
அதுல இவ்வளவு டேலண்டா இப்போ வந்திருக்கிறா பேசி.
ம் படிப்புங்கிறதும் நல்லா தான் இருக்குது, நல்லா படிக்கிறா.
ஆமா, நல்லா தான் இருக்கு.
அதுக்கு மேலே இப்படி ஒரு தனித்திறமை காட்டுகிறாள்.
ஆமா
இப்படி கலண்டர் பார்த்து பழைய நாட்களெல்லாம் சொல்லும்போது, இனி வரக்கூடிய நாட்களை சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா
பிள்ளை இப்படி இது பண்ணுறா, அது அவளுக்கும் ஒரு ஹாபி, பயங்கர இன்ட்ரெஸ்ட் இல்லையா? Are you are you feel more happy in your capacity?
ஆமா, பயங்கர இன்ட்ரெஸ்ட் அதுல.
Yes. அப்போ எத்தனை வயசில் இந்த திறமையை நீங்கள் க ஐடென்டிஃபை பண்ணீங்க அவள்கிட்ட?
ஒரு பத்து வயசுல இருந்து தான் இவ்வளவு இதுல என்ன தெரிஞ்சிச்சு. இது இந்த கொரோனா பீரியட்ல தான் இது வீட்டில் இருந்தே என்னோட ஃபோன் அந்த ஆன்லைன் கிளாஸ்ல, ஆமா ஆன்லைன் கிளாஸுக்கு ஃபோன் கொடுக்குறப்ப அதுல இருந்து தான் இது பார்த்து ஃபோனை எடுக்க தொடங்கி இதுல இருந்து தான் தொடங்குனது.
ம் ஓ ஆஃப்டர் கொரோனா எஃபெக்ட். ம் ம்
இது க அவ பார்க்கறதுக்கு அதுல இருந்து தான் தொடங்குச்சு இப்படின்னு சொல்லி இவளுக்கு தெரியும் அப்படின்னு.
ம் ம்
அது வரைக்கும் ஃபோன் கொடுக்க மாட்டோம் சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி.
ம் ஆமாம். ம் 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 ம்
வேற எதுவும் ஃபோன் கொடுத்தாலும் வேற எதுவும் பார்க்க மாட்டோம், அந்த காலண்டர் தான் பார்ப்பா.
ம் மற்றபடி வேறு ஏதாவது யோகா, தியானம், மெடிடேஷன் அப்படி ஏதாவது பழகிருக்கா?
அது மாதிரி இல்லை சார், இல்லை
அப்படி ஒன்றும் பழகலை. இப்போ மெடிடேஷன்ல எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது சொல்லி கொடுத்து அப்படி அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை.
தன்னைத்தானே இது கோயிலுக்கு போகக்கூடிய பழக்கம் எல்லாம் உண்டு.
ஆமாம் ஆமாம்,
நல்ல விசேஷ சா விசேஷ நாட்களெல்லாம் அவளே சொல்லிவிடுவாள்.
ஆ சொல் சொல்லுவா.
ஓகே. இந்த நாள் கணிப்பதை தவிர வேறு ஏதாவது ஹாபிஸ் அவங்க இன்ட்ரெஸ்ட் படுறாங்களா?
இதில் தான் சார் ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
இதுதான். மற்றபடி படம் வரைக்கிறது, பாட்டு பாடுறது
Yes.
அது மாதிரி இல்லை இல்லை.
அது மாதிரி ஒன்றும் கிடையாது. இது இந்த இந்த விஷயம் ரொம்ப ஈடுபாடோட இன்னும் நாள் போக போக அது வளர்ந்துட்டே இருக்குது.
ஆமாம், வள ஆமாம், இன்னும் வருஷம் கூடிட்டு இப்போவும் சொன்னால் நம்ம கொடுக்கல, அவ்வளோ ஸ்ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னும் பண்ணால் இன்னும் பண்ணிடுவோம் அடுத்த இதுக்கும்.
ம் ம்
Twenty July twenty second.
Twenty.
Twenty two.
Twenty two தான், twenty
Twenty two ah
Wednesday.
two thousand twenty August six.
Thursday.
Two thousand nineteen October eight.
Tuesday.
Two thousand twenty May twelve.
Tuesday.
Two thousand eighteen August ten.
Friday.
Two thousand nineteen October twenty nine.
Tuesday.
Two thousand December ten.
Sunday.
Two thousand ten February thirteen.
Saturday.
Nineteen ninety one January twenty.
Sunday.
Two thousand April twenty.
Thursday.
Two thousand fifty January seventeen.
Saturday.
Two thousand fifty two August five.
Monday.
Two thousand fifty three August five.
Tuesday தான்.
Two thousand twenty four April twenty three.
Tuesday.
Two thousand eighty April twenty four.
eight zero.
Ah two thousand eighty.
Wednesday. Wednesday.
Okay, good. Two thousand twenty six when will the day Deepavali?
November eight.
November eight, Sunday it is.
Sunday.
Okay, two thousand thirty when will the Onam celebration comes?
September nine.
September nine, which day?
Monday.
Monday. Okay, two thousand twenty six Independence Day, August fifteen, which day?
August fifteen. Saturday.
Saturday it is. ஒரு லீவு போச்சு. It Saturday, ஒரு லீவு போச்சு, கஷ்டம்தான். ம் two thousand twenty five Vinayaka Chaturthi,
August twenty seven Wednesday.
August twenty seven Wednesday. Two thousand twenty eight Sri Krishna Jayanti,
August thirteen Sunday.
August thirteen Sunday.
നിന്റെ പിറന്നാളിന്റെ അന്നടാ.
அங்கேயும் ஒரு அங்கேயும் ஒரு லீவு போச்சு. Okay, two thousand hundred January twenty
Wednesday.
Wednesday.
Yes.
When will the Republic Day of two Two thousand one fifty two one five zero
Two one five zero.
Republic Day
January twenty six.
கிழமை Monday.
Monday. Yes.
Yes, very good. நம்முடைய இந்த தனித்திறமைசாலி ஸ்ரீகா அவங்க தங்கச்சி இங்கே இருக்காங்க. தங்கச்சி பேர் என்ன?
ஸ்ரீனிகா.
ஸ்ரீனிகா. ஸ்ரீகா, ஸ்ரீனிகா. ஓகே, ஸ்ரீனிகா அக்கா ஒரு தனித்திறமை உள்ள ஆள், உங்களுக்கு தெரியுமா?
ம்.
என்ன திறமை அது?
அந்த கலண்டர் அவ முன்னாடியில இருந்தே பார்க்க கத்துக்கிட்டா. அதுல ரொம்ப ஆர்வம். அதை பார்க்கும் போது அவளுக்கு அதுல ஒரு ஆர்வம் உண்டு.
ம் ம்
அதனாலதான் இந்த கலண்டர் அவளுக்கு ம், இத பார்த்து பார்த்து பழகிட்டா. ரொம்ப தெரியும் அவளுக்கு, நம்ம என்ன கேட்டாலும்.
ம் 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 என்ன கேட்டு கேட்டாலும் தெரியும். நீங்கள் எவ்வளோ கேட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி கலண்டர் எடுத்து வச்சு பார்த்துட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம், கேட்டிருக்கேன். ம்.
அப்போ எல்லாம் சரியாக தான் சொன்னாங்க.
ம்.
சந்தோஷமாக இருந்ததா?
ம், சந்தோஷம் தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ம்.
ம் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது திறமை இருக்கா?
இல்லை.
இல்லை, வளர்த்துக்கலை. நீங்களும் இந்த மாதிரி ஒரு திறமை வளர்க்கணும். ம் பண்ணலாம் இல்லை?
ம்.
ஓகே. ஏன்னா அக்காளுக்கு இப்படிப்பட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஸ்கூலில் எல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
ம்.
உங்கள் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்க
ஆனா எல்லார்கிட்டயும் இல்லை, கொஞ்சம் பேர்கிட்ட.
சொல்லியிருக்கீங்க. அவங்க யாராவது வந்து அக்காளை டெஸ்ட் பண்ணாங்களா?
Principal sir.
Principal sir கேட்டிருக்காங்க இவகிட்ட எல்லாம் டேட்டு.
ம் ம் ஸ்கூலில்.
ம்.
எந்த ஸ்கூல்?
Kuta.
கூட நீங்களும் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறீங்களா?
கூட்டாலுமூடு. ஆமா.
அங்கே உள்ள பிரின்சிபால் இந்த டேட் எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க,
ம்.
Yes.
அப்படிதானே? Yes, it is okay.
ம்.
சரி. ஆமாம், ஸ்ரீகாவுக்கு இப்படி ஒரு திறமை, தனித்திறமை இருக்கிறது அப்படின்னு வேற எங்கேயாவது சொல்லியிருக்கீங்களா?
வேற இது வரைக்கும் வேற எங்கேயும் சொன்னதில்லை. ஸ்கூல்ல சொல்லியிருக்கிறேன் சார்கிட்ட, பிரின்சிபால் சார்கிட்ட.
ம்
அப்போ அவர் வந்து ப்ரேயர்ல வச்சு எல்லார் முன்னாடியும் கேட்டாராம்.
ம் ம்
அந்த எதெல்லாம் கேட்டாங்கன்னு தெரியல, ஆனால் கேட்டதுக்கு எல்லாரும் இந்த ஃபோர்த்தில் படிக்கிறப்ப அப்போவே அதை ஆன்சர் பண்ணிட்டா.
ம் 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 அவங்க பாராட்டினாங்க.
ஆமாம் சார், கேட்குறப்ப சொல்லு.
ஓகே ஸ்ரீகா, உங்களுக்கு இப்படி ஒரு தனித்திறமை இருக்குது, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படிதானே? உங்களுக்கு மற்றவங்கள விட நான் ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம்.
Yes.
எதிர்காலத்தில் நீங்கள் யாரா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? இந்த டேட்டா அனாலிசிஸ் ஓகே, அது ஒரு சைடு. படித்து வாழ்க்கையில் யாராக ஆகணும், என்ன பதவிக்கு வரணும் அப்படின்னு?
Teacher.
Teacher, very good.
Yes.
டீச்சராகி நீங்கள் உங்கள் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் எப்படி கேள்வி கேள்வி கேட்பீங்களா? ஏய் இத்தனாம் தேதி என்னடா கிழமை சொல்லலாம்னு சொல்லி அடி கொடுப்பீங்களா?
இல்ல.
இல்லை. ஆனால் இந்த கெப்பாசிட்டியை நீங்கள் அங்கே யூஸ் பண்ணுவீங்க. எவ்வளோ டைமாக இருந்தாலும் எவ்வளோ வளர்ந்தாலும் நீங்கள் இதை இன்னும் டெவலப் பண்ணுவீங்க, அப்படி தானே? ம்
ஓகே சொல்லு. எஸ் சொல்லு.
F.
ம், வெரி குட். அப்போது நாம் நம்முடைய ஸ்ரீகாவை பார்த்தோம். ஸ்ரீகாவுடைய பெற்றோர் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்மக்கிட்ட இப்படி ஒரு தகவலை சொன்னாங்க. சொல்லி அந்த குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு தனி திறமை இருக்கிறது அப்படி சொன்னபோது நம்முடைய சேனலில் இதை போட்டு நம்முடைய ஸ்ரீகாவுக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஏன்னா இது ஒரு மிக அற்புதமான திறமை. இது சாதாரணமாக கிடைக்கக்கூடியதில்லை. இது ஒரு பயிற்சி மூலமாக கிடைப்பதுன்னு சொல்ல முடியாது. பயிற்சி இதுக்குன்னு தனியாக பயிற்சி எல்லாம் எடுக்கிறதுக்கு ஒன்றும் பயிற்சி யாரும் வைக்கலை. ஆனால் நம்முடைய ஸ்ரீகா இதை அது ஒரு கடவுளுடைய வரம் என்று தான் நாம் சொல்ல முடியும். அவங்க அந்த வரத்தை பயன்படுத்தி
Two thousand fourteen August thirteen.
Two thousand one four
ആ
Wednesday.
ഏയ് കറക്റ്റ് എന്നടാ. Wednesday. Well done, well done. நல்லா இருக்கணும், കളിക്കാൻ കൊള്ളാം. കളിക്കണ്ട അവളെ പിറന്നോ നമ്മളതിനെ കളി
லாஃபிங் இல்லை, we are happy, we are happy about your capacity.
ഭയങ്കര emotion.
நம்ம பார்த்தோம் இப்போ எவ்வளோ கெப்பாசிட்டி அவங்க அந்த டேட்டுகள் கேட்கும்போது அந்த கிழமை இத்தனாம் தேதி இன்ன கிழமை கடந்து போன நூறு வருடத்துலையும் சரி, இனி வரக்கூடிய இருநூறு வருடங்கள் முந்நூறு வருடங்களில் சில கேள்விகளை நாம் கேட்கும்போது அவங்க எவ்வளோ அற்புதமாக சரியான ஆன்சர் சொல்லியிருக்காங்க. நாம் கேட்டது மட்டுமல்ல, இனி அதுக்கான ஆதாரங்கள் நாம் அந்த டேட்டு சகிதம் தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்குறீங்க. இதில் இருந்து நமக்கு அந்த குழந்தையினுடைய தனி திறமை புரிகிறது. கடவுள் அருள் இருந்தால்தான் இப்படிப்பட்ட திறமைகள் கிடைக்கும். நம்முடைய ஸ்ரீகாவுக்கு அந்த திறமை கிடைத்திருக்கின்றது, அது கடவுள் அருள். ஸ்ரீகாவுக்கு எதிர்காலம் நல்ல சிறப்பாக அமையும். அவர்கள் ஆசிரியராக மாறி பணியாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இவர்கிட்ட படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பொய் சொல்லி தப்ப முடியாது. ஏன்னு சொன்னால் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட திறமையோட இன்னும் வளர வளர அவங்களுடைய திறமை இன்னும் மேம்படும். அவர்களுடைய திறமை நன்கு மேம்பட்டு நல்ல ஒரு எதிர்காலம் அவர்களுக்கு கிடைக்க கடவுள் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நம்முடைய வீடியோவை பாருங்கள். அந்த குழந்தையுடைய திறமையை பாராட்டுங்கள். இவருக்கு இன்னும் மேலும் மேலும் நல்ல திறமைகள் கிடைக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக். அவங்க கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பக்கத்தில் கூட்டாலுமூடு அந்த அருள்மிகு பத்ரேஸ்வரி தேவஸ்தானம் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. வீடு வந்து அதுக்கு பக்கத்தில் தான் ஊற்றுக்குழி என்கின்ற ஒரு இடம். இதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் அவர்களை வந்து சோதனை போட்டுக்கொள்ளலாம். அவர்களை கேள்வி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் அனுமதிப்பார்கள். இந்த குழந்தையினுடைய இந்த திறமை எங்கும் தெரிந்து அவர்களுக்கு ஒரு நல்ல பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் கிடைக்க வேண்டும், நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.